வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Nice Tamil tourister சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நாம் இருக்க இடம் சேலம் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்கிறோம். அங்கேருந்து தான் நம்ம திருப்பதியில் உள்ள சுற்றுலா தலத்தை, அதாவது பார்க்க வேண்டிய இடத்த பார்க்குறதுக்காக நாம் போகிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். பாருங்கள், அந்த லிஃப்ட்டில் இறங்கி வர்றது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நம்ம தம்பி மாப்பிள்ளை தான் இறங்கி வராங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. அப்புறம் இறங்கி வந்தோம், ரேஷன் ஏறி திருப்பதி அடிவாரத்துக்கு வந்துட்டோம். அந்த வந்ததில் பார்த்திங்கன்னா செக்கிங் அதாவது செக் போஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது செக்கிங் நடந்துகிட்ருக்கு. அதை இறங்கி நடந்துட்டு அடுத்ததுக்கு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம மலை ஏற தொடங்கிட்டோம். வாங்க போகலாம். நம்ம சேனலை ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா நோட்டிஃபிகேஷனாக வரும். ரோடு நடுவில் பார்த்திங்கன்னா லைட்டு வச்சு ரொம்ப அற்புதமாக இருக்குது. நைட்டு அவ்வளோனா மேலேருந்து அந்த கீழ் அந்த வியூ பாயிண்ட் பார்க்க ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம திருப்பதி கோயிலை பார்த்துட்டு அடுத்து வந்து நம்ம ராமர் பாதம், அதாவது பெருமாள் வந்து முத முத மலையில் காலை வச்ச இடம்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்க்கலாம் வந்தோம். அங்கே பார்க்கறதுல வந்து கைவினை பொருட்கள்லாம் நிறையா இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதுதான் அந்த ராமர் பாறை இருக்க இடம், கோயில். ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க ஒரு சும்மா ஒரு 50-100 படியில் ஏறினாவே கோயில் இருக்குது. அந்த ராமர் பாதம் மட்டும் தனியாக இருக்கும், பார்க்க ரொம்ப அற்புதமாக. அங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் பார்க்க காட்சி, அதாவது காட்சி முனை பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. கீழே பார்க்கறதுக்கு பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். நானும் தம்பி தான் கீழே வந்திருக்கோம் பாருங்கள். ரெண்டு பேரும் மொட்டை போட்டிருக்கோம் வேறு. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க இடம்லாம். இங்கே இருக்க மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக நெட்டு நட்டு நட்டு நட்டாக அவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரே உயரமாக ஒரே நேர்கோட்டில் இருந்துச்சு மரம்லாம். இது என்ன மரம் அப்படின்ட்டு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டில் இருக்குதுன்னு. அப்புறம் அந்த கோயிலை பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் பார்க்க. கண்டிப்பாக பாருங்கள், தரிசனம் செய்யுங்க. திருப்பதி வந்து திருப்பதி ஏழுமலையான் மட்டும் இல்லாமல் அதை சுற்றிலும் ஒரு 6 கோயில் இருக்குது, அதையும் தரிசனம் செய்யலாம். இப்போ வந்து நம்ம ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே இருக்கிற ஒரு கல் பாருங்கள், சுமார் 5000 ஆண்டுகள் பழமையாக வாய்ந்த கல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது சரியான அந்த பேர் எனக்கு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கல்லை பாருங்க, பார்த்தீங்களா, சும்மா ஒரு ஒட்டில் தொடுத்துக்கிட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் கிளியராக எடுக்க முடியல அந்த இடத்த. அப்புறம் நாட்டுக்கோழி, புறா நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி பார்க்க பார்க்க கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கும் போல் இருந்துச்சு.
அதாவது சஞ்சீவி அருவி, அதாவது நீர் அப்படின்னு சொல்லுவான், அந்த குளம் ஒன்று இருக்குங்க.
இங்கே ஒரு கல் பாருங்கள், எவ்வளோ ஒட்டில் சும்மா ஒரு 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 அடி கேப்பில் எவ்வளோ ஹைட்டில் கல் உருண்டை பாறை சொல்லி சரிஞ்ச மாதிரி அப்படியே இருக்குது. பக்தர்கள்லாம் அங்கே வந்து தரிசனம் செய்கிறாங்க. நரசிங்க கோயில் கல், அதாவது குடைவர கோயில் தான் அது. இங்கே கல் பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக நிற்கிது. இதெல்லாம் ஒவ்வொரு இடமும் பார்க்க பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு இன்னொரு இடம் பார்த்திங்கன்னா ஒரு 5 அருவி ஆஞ்சநேயர் கோயில், அம்மன் கோயில் ஒன்று இருக்குங்க. ரொம்ப பார்க்க பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்கும். அந்த அருவியில் குளிக்கிறதுக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கனால கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்புறம் இந்த கோயில் பார்த்திங்கன்னா நம்ம அன்மாரோட தாயார் கோயில், அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். கீழே குனிஞ்சு பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் பார்த்துட்ருக்கணும் போல் இருந்துச்சு. அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.